மொத்த திட்டமும் போச்சு. SRMக்கு ஆப்பு வைக்க போய் நடுவழியில் நின்ற நேரு. தற்போது திமுகவில் வாரிசு அரசியலால் பல உட்கட்சி மோதல்கள் தொடங்கியிருக்கிறது. விழுப்புரம் மாவட்ட பகுதியில் பொன்முடி மகன் கௌதம் சிகாமணியின் ஆதிக்கத்தை நிலைநிறுத்த அமைச்சர் செஞ்சி மஸ்தானின் மாவட்ட செயலாளர் பதவி பறிக்கப்பட்டது. இதேபோன்று திருச்சியில் KN Nehru மகனின் ஆதிக்கத்தை நிலைநிறுத்த திமுக சட்டமன்ற உறுப்பினர்களை கண்டுகொள்ளாமல் அரசு நிகழ்ச்சிகளுக்கும் அழைக்காமல் ஒதுக்கி வருகிறார் KN Nehru. Trichy மாவட்டத்தில் உள்ள லால்குடி சட்டமன்ற தொகுதி திமுக சட்டமன்ற உறுப்பினரான சவுந்தரபாண்டியனை அவரின் தொகுதியில் நடைபெற்ற அரசு நிகழ்ச்சிக்கு அழைக்காமல் அமைச்சர் KN Nehru புறக்கணிப்பு செய்த விவகாரம் சர்ச்சையாகி இருக்கிறது. லால்குடி சட்டமன்ற உறுப்பினரான சவுந்தரபாண்டியன் நான்காவது முறையாக சட்டமன்ற உறுப்பினராக இருந்து வருகிறார். KN நேருவின் ஆதரவாளரான இவருக்கு தொடக்கத்தில் சீட் பெற்றுக் கொடுத்தது KN Nehru தான். இந்த நிலையில் சில ஆண்டுகளாக சவுந்தரபாண்டியன் அன்பில் மகேஷ் பக்கம் செல்வதால் KN Nehru Soundarapandian MLAவை ஓரங்கட்டுவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் அமைச்சர் KN நேருவின் அழையா விவகாரம் பூதாகரமாகி இருக்கிறது. கடந்த 2021 நான்காவது முறையாக வெற்றி பெற்றதும் திமுக அமைச்சரவையில் தனக்கு அமைச்சர் பதவி கிடைக்கும் என எதிர்பார்த்தார் சவுந்தரபாண்டியன். ஆனால் கிடைக்கவில்லை. அதற்கு அமைச்சர் KN நேருதான் காரணம் என எண்ணினார். பின் கட்சியில் திருச்சி மத்திய மாவட்ட செயலாளர் பதவி கிடைக்கும் என்று எதிர்பார்த்தார். அதுவும் கிடைக்கவில்லை. இதையடுத்து கட்சி நிகழ்ச்சிகளிலும் அரசு நிகழ்ச்சிகளிலும் சவுந்தரபாண்டியன் புறக்கணிக்கப்பட்டார். அமைச்சர் உதயநிதி லால்குடிக்கு வருகை தந்த போது கூட அவருக்கு தகவல் தெரிவிக்கப்படவில்லை. இதனால் கடும் மன உளைச்சலுக்கு ஆளான சவுந்தரபாண்டியன் தன்னுடைய MLA பதவியை ராஜினாமா செய்வதாக கட்சி தலைமைக்கு கடிதம் அனுப்பினார். இதையடுத்து MLA Soundarapandian உள்ளிட்ட அதிருப்தியில் இருக்கும் திருச்சி மாவட்ட திமுக MLAக்களை சமாதானப்படுத்த கட்சி தலைமை உத்தரவிட்டது. இந்த நிலையில் நேற்று முன்தினம் தாசில்தார் அலுவலகம், கருவூல அலுவலகம் கட்டுவதற்கான இடம் தேர்வு செய்வதற்காக மாவட்ட ஆட்சியர் பிரதீப் குமாருடன் அமைச்சர் நேரு லால்குடிக்கு வந்தார். சில இடங்களையும் பார்வையிட்டனர். இது தொடர்பாக லால்குடி MLAவான சவுந்தரபாண்டியனுக்கு தகவல் தெரிவிக்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. இதனால் அவர் அமைச்சர் நேரு மீது கடும் அதிருப்தி அடைந்தார். லால்குடியில் அரசு அலுவலகங்கள் கட்டுவதற்காக தான் பார்வையிட்ட இடங்கள் குறித்த தகவல்களை படங்களுடன் தன்னுடைய முகநூல் பக்கத்தில் பதிவிட்டார் அமைச்சர் நேரு. இதை அறிந்ததும் கோபமான லால்குடி MLA Soundarapandian அமைச்சர் நேருவின் பதிவுக்கு கீழே லால்குடி சட்டமன்ற உறுப்பினர் சவுந்தரபாண்டியன் இயற்கை எய்தி விட்டதால் லால்குடி தொகுதி காலியான இடமாக அறிவிக்கப்பட்டது என்று பதிலுக்கு பதிவிட்டார். இந்த தகவல் தலைமைக்கு சென்றது. உடனே அறிவாலயத்தில் இருந்து சிலர் சவுந்தரபாண்டியனை தொடர்பு கொண்டு பேசினர். அதன் பின் தன்னுடைய பதிவை அவர் நீக்கி இருக்கிறார்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.